உணவுகளை உண்பது நல்லது. இல்லையெனில் அஜீரண கோளாறு ஏற்பட்டு காரியம் கெட்டு போய்விடும். விருந்துக்கு போகும்போது டைட்டான ஜீன்ஸ் பேண்டுகள், டிஷர்ட்டுகளை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். லூசான சட்டைகளும் தொலதொலவென இருக்கும் பேண்டுகளே சிறந்தது. ஏனென்றால் ஃபுல் கட்டு கட்டிவிட்டு வரும்போது லூசான சட்டைகள் முன்னோக்கி தள்ளிய தொப்பைகளை காட்டிக் கொடுக்காது. எந்த காரணத்தை கொண்டும் முதல் பந்தியை தவறவிட்டு விடாதீர்கள். முதல் பந்தியில் மட்டுமே அத்தனை ஐட்டங்களும் கிடைக்கும். பந்தியில் அமரும்போது வயதான பெரியவர்கள் அல்லது சிறுவர்கள் இடையே அமர்வது சிறப்பு. ஏனென்றால் அவர்கள்தான் மென்று சாப்பிட அதிக நேரம் எடுத்துக்கொள்வார்கள். இளைஞர்கள் சற்றென்று இடத்தை காலி செய்து விடுவதால் தனியாக அமர்ந்து சாப்பிடும் சங்கடம் இருக்காது. சப்ளையரை தல, பாஸ், ஜி என்று கெத்தான வார்த்தைகளால் அழைப்பது கூடுதல் லாபம். பரிமாறும்போது போதும் போதும் என்ற வார்த்தையை கணீர் என்றும் சாப்பிட்டு வாங்கிக்கிறேன் என்பதை சைலண்டாகவும் சொல்ல வேண்டும். ஏம்பா தாத்தாவுக்கு கொஞ்சம் கறிவை என்று சத்தமாக அழைத்துவிட்டு அருகில் வந்தவுடன் அப்படியே இங்கேயும் கொஞ்சம் கவனிங்க பாஸ்னு சைலண்டாக சொல்ல வேண்டும். மேலும் கறி வைத்தவுடன் ஆவேசமாக லபக் லபக் என சாப்பிடக்கூடாது. திகட்டக்கூடிய கொழுப்புகளையும் எலும்புகளையும் தனித்தனியாக பிரித்து நின்று நிதானமாக மேய வேண்டும். மேலும் இது போன்ற ஆடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவும், ஷேர் பண்ணவும், லைக் பண்ணவும்.